நேற்று மாலை என்னுடைய நடைப்பயிற்சியை முடித்துவிட்டு ஓய்வெடுப்பதற்காக ஆலயத்தினுடைய வாசல் படியிலே சற்று நேரம் அமரலாம் என்று சொல்லி எண்ணி அதன் அருகாமையிலே வந்தேன். அங்கே நான் உற்று கவனித்து பார்த்தபோது வரிசையாக சென்று கொண்டிருந்த எறும்புகளை பார்த்தேன். என்னுடைய கரங்களிலே இருந்த தாளினாலே அதை தட்டி விட்டுவிட்டு அதிலே சற்று நேரம் அமர்ந்து ஓய்வெடுத்து கொண்டிருந்தேன். 10 நிமிடம் கழித்து நான் எழுந்து என்னுடைய அடுத்த கடமைகளை செய்வதற்காக கடந்து செல்லுகின்ற போது நான் திரும்பி பார்த்தபோது வியப்புற்றேன். வரிசையாக சென்று கொண்டிருந்த எறும்புகளை நான் தட்டி விட்டபோது அவைகள் நான் அமர்ந்திருந்த இடத்தை தவிர்த்து வளைவாக மற்றொரு பாதையை ஏற்படுத்தி தன்னுடைய பயணங்களை தொடர்ந்து கொண்டே இருந்தது. இதை பார்த்தபோது திருமறையிலே ஒரு வார்த்தை, எறும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள் என்று ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு கற்றுத்தருகிற வார்த்தை என்னுடைய உள்ளத்திலே வந்து சென்றது. கற்றுக்கொள்ளுங்கள் என்னும் தலைப்பிலே நாம் இதை பார்த்தோமே என்று சொன்னால், மனிதன் தன்னுடைய வாழ்விலே வருகின்ற தடைகள், கடினங்கள், எதிர்ப்புகள் இவைகளையெல்லாம் பார்க்கின்ற போது அப்படியே அமர்ந்து விடுகிறான், சோர்ந்து போகிறான், ஏன் தற்கொலை செய்து கொள்ளலாமா என்று சொல்லி கூட யோசிக்கின்றான். ஆனால் எறும்பை பாருங்கள், தடைகள் வரும்போது மாற்று பாதையை ஏற்படுத்திவிட்டு மீண்டும் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்கிறது. நாமும் இவைகளை பார்த்து கற்றுக்கொள்ளுவோம், நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. God bless you.